Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம வாழைநார் பட்டு பார்க்கலாம். ரொம்ப அழகாக வந்திருந்தது வாழைநார் பட்டு. அதில் ஒரு நாலு கலருக்கு கிடச்சிது. ஒருத்தர் கேட்டிருந்தாங்க அப்படின்னு ஆர்டர் பண்ணி வர வச்சோம். என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு பாருங்கள். தேவைப்படுறவங்க நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து பச்சை கலரு, டார்க் பச்சை, அந்த பாச பச்சைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பச்சை. எனக்கு ஆனால் அவ்வளோ டார்க் வந்து இந்த கேமரா கிடைக்கல. இது வந்து முந்தி, எல்லோ கலரில் முந்தி. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல டார்க் பச்சைங்க, டார்க் பச்சைன்னு சொல்கிற கலரு. ஆனால் இதுக்கு அவ்வளோ தெரியல. இது வந்து blue colour, dark blue colour. இது வேணால் நல்லா கலர் தெரியுது. இது வந்து தக்காளி கலரு முந்தி, பிங்க்கு ரெட்டு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கக்கூடிய தக்காளி கலர் முந்தி. இதில் இந்த மாதிரி கோடு போட்டிருக்கு உள்ள. இந்த இது நல்லா சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்குது. இது வந்து வாழைநார் பட்டு. இது வந்து நார்மல் வாஷ் இல்லை, இது வந்து ட்ரை வாஷ். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், இது இதுவும் ஒரு ப்ளூ. இந்த ப்ளூ வேறு, இந்த ப்ளூ வேறு. கொஞ்சம் அந்த ப்ளூ வந்து வித்தியாசம் வருது. அதில் வந்து பிங்க் கலரு முந்தி. முந்தியில் வந்து இந்த மாதிரி புட்டா வந்து டிசைன் வருது. சிம்பிளாக இருக்குது, நீட்டாக இருக்குது, வியர் பண்ணுறதுக்கு நீட்டாக இருக்கும். இதில் வந்து புடவையில் இந்த மாதிரி டிசைன் வருது. அதுக்கப்புறம் இன்னொரு கலர் ப்ரௌன். இது பாருங்கள் ப்ரௌன். இது ப்ரௌனு, எல்லோ கலரில் முந்தி. மாம்பழ எல்லோன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏன்னா இந்த இதுக்கு கலர் எப்படி காட்டுதுன்னு தெரில. இது நல்லா டார்க் மாம்பழ எல்லோ கலர். அதில் இது வந்து முந்தி. முந்தியில் இந்த மாதிரி புட்டா இருக்குது. அதே மாதிரி புடவையில் இந்த மாதிரி இருக்குது புட்டா. இது இதனுடைய விலை விவரம் என்னங்கிறத நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கோங்க. ஏன்னா இதில் போட்டேன்னா ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி மாறும் இல்லையா கலெக்ஷன்ஸு. அப்போ வந்து இந்த இதே விலை வந்து அப்பையும் இருக்குன்னு சொல்ல முடியாது, கூடும் குறையும். அதனால் தேவைப்படுறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டுக்குங்க. வாட்ஸ்அப் மெசேஜும் கீழே இருக்குது, நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க கேட்டுக்கோங்க. இது வாங்கும்போதே நீங்கள் வேறு எதுவும் பிளான்ட்டோ அல்லது சீட்ஸோ வாங்கும்போது வாங்கினீங்கன்னா கூட நான் ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி தந்துடுவேன். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.